எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் ஒன்றில் வந்து நம்ம கேட்டோம். நரேந்திரன் வந்து மாமா கிட்ட ரொம்ப மனசு விட்டு உறக்கமாக பேசினான். நரேந்திரன் அவங்க மாமாவும் வந்து மருமகங்கிட்ட ரொம்ப மனசு விட்டு கவலையெல்லாம் கொட்டி தீர்த்துடுறாரு. அவருடைய வருத்தத்தையெல்லாம் ரொம்ப இதாக சொன்னார். இதுக்கப்புறம் இனி என்ன ஆகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பாகம் டூவில் நாம் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. நரேந்திரனும் நரேந்திர அவங்க மாமாவும் வீட்டுக்கு வர்றாங்க. நரேந்திர சொன்ன மாதிரியே சகுந்தலையும் அவங்க அம்மாவும் வாசப்படியிலேயே நிற்கிறாங்க. அதை பார்த்து வியந்து நரேந்திரனை பார்க்க அவங்க மாமா, அதுக்கப்புறம் சகுந்தலையை அவங்க அம்மா பேசுகிறாங்க. என்னங்க வாங்க, எங்கெங்கே போயிருந்தீங்க? என்னங்க நைட்டெல்லாம் உங்களை காணோம். எங்களுக்கெல்லாம் எப்படி மனசு அடிச்சுக்கிச்சு தெரியுமா? எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் உங்களை கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியலங்க. எங்கெங்க போனீங்க இந்த நேரத்தில்? நரேந்திரா எங்கேருந்து ஒரு கூட்டு வர, ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா எதுவுமே பேசாம அவங்க வீட்டுக்குள்ள போறாரு. சகுந்தலை அவங்க அம்மா, என்னங்க எதுவுமே பேசாம போறீங்க, ஏதாவது பேசுங்க, எங்க பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, அப்ப நரேந்திரா, அத்தை மாமாவை எதையும் கேட்காதீங்க, எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அவருக்கு, என்னாச்சு, ஏன் பேசாமையே போறாரு அப்படின்னு கேட்க சகுந்தலா, அப்பா எங்கிருந்தாரு? நரேந்திரா உன்னை நான் ரொம்ப அதிகமாக பேசிட்டேன், மனசுல எதுவும் வச்சுக்காத அப்படிங்கும்போது நரேந்திரன் சகுந்தலா பேசுனதை பெருசாக கண்டுக்காம அவங்க அத்தை கிட்ட மட்டும் பேசுகிறான். அத்தை, மாமா ரொம்ப மனசுடைஞ்சு போய் கிடக்குறாரு, நீங்கள் எதுவும் கேட்க வேண்டாம், சகுந்தலா கல்யாணத்தை விஷயமாவும் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்ல, நரேந்திரா, நீ என்ன சொல்ற? சகுந்தலை உங்க வீட்டுக்கு தான் மருமகளா வருவான்னு நான் ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருக்கேன். என் கனவை கலைச்சிராத. எனக்கு கனவு மட்டும் இல்லை, என் புள்ள என் பக்கத்துலயே இருப்பாங்கிறது தான், அதுல நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், அத்தை நீங்க இவ்வளோ ஆவேசப்பட வேண்டாம். சகுந்தலை உங்க பக்கத்துல தான் இருக்கிறது முக்கியமா, இல்லை உங்களுக்கு நல்ல மருமக முக்கியமா? உங்க சகுந்தலைக்கு தகுந்த மாப்பிள்ளைய மாமா பார்த்துருக்காரு, கரெக்டாக தான் இருக்கும். இதே ஊருக்குள்ளதான். யார சான்று சொல்றியா அப்படின்னு சகுந்தலை அம்மா கேட்க, ஆமாத்தா நீங்க மனசை போட்டு குழப்பிக்காம மாமா சொல்றத கேளுங்க, மாமா ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறாத்தா, எனக்கு நிறைய வேலை இருக்குது சொல்ல, அப்ப சகுந்தலை, என்கிட்ட பேச மாட்டியா நரேந்திரா, கோச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்க, அப்ப நரேந்திரன் ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சுட்டு, சகுந்தலை இனிமேல் உங்ககிட்ட பேசுவேன்னு நினைக்காத. இது வரைக்கும் நீ பேசுவேன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நீ பேசவே இல்லை. இப்போ நீ என்கிட்ட பேச வர, இனிமேல் நான் பேச நான் தயாரில்லை. இதோட உங்ககிட்ட நான் பேசுறது கடைசி வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ என்னை சங்கடப்படுத்திக்காத, கோவிச்சுக்காத, என்னை தப்பாகவும் நினச்சிக்காத. உன்னை கல்யாணம் பண்ணலையேங்கிற எந்த காரணத்துக்காகவும் உங்ககிட்ட பேசாம போகல. நீ உனக்கு சான்று தான் எல்லாமே உலகம். சான்று பாரு, அப்பாவை பாரு, அம்மாவை பாரு, இதுதான் உன் உலகம். நான் வரேன், இனிமேல் என்கிட்ட பேச முயற்சிக்காத சகுந்தலா. இது வரைக்கும் என்கிட்ட பேசாமையே இருந்த, அதே மாதிரி பேசாம இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போக, அதுக்கு அவங்க அத்தை, நரேந்திரா நில்லு, நரேந்திரா நில்றா, நீ என்ன சொல்லிட்டு போற, நீ என்ன பேசிட்டு போறன்னு தெரியுதா, அத்தை கூப்பிடல நில்லு அப்படின்னு சொல்ல நரேந்திரன் நிக்காம போக, நரேந்திரன் சாலையில கார்ல வந்துட்டு இருக்கான். அப்போ ரோட்டோரத்துல சுப்புலட்சுமி அம்மாவும் அவங்க சொந்தங்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க கூட்டமா. அதை பார்த்துட்டு நரேந்திர ரொம்ப திகைப்பா வியந்து காரை நிறுத்தி, என்ன இந்த நேரத்துல நிக்கிறீங்க, ஏன் இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சுப்புலட்சுமி அம்மா, மழை வந்துருச்சு, ஊர்லெல்லாம் வெள்ளமா கிடக்கான், ஒன்றும் பண்ண முடியல, எல்லாம் தண்ணி புகுந்துருச்சுன்னு நான் இங்கே இருக்கேன்னு கிளம்பி இங்கே என்னை நம்பி வந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் இங்கே நின்றுட்டுருக்கேன். மழையில நனைஞ்சிட்டு கடையில் ஒரு சில பேர் தங்கியிருக்காங்க, இருந்தாலும் மற்றவங்களையெல்லாம் எங்கே தங்க வைக்கிறதுன்னு தெரியல நரேந்திரா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு நரேந்திரா எத்தனை குடும்பம் அப்படின்னு கேட்க, ஒரு ஐம்பது குடும்பம் இருக்கும்பா. அவ்வளோதானா? ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, நிழல் கொடையில் நில்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு வண்டி ஒன்று பிடிச்சிட்டு வந்து அவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு போகிறக்கு தயாராகிறான். அம்மா, நீங்கள் இந்த டெம்போவில் ஏறி மண்டபத்துக்கு போயிருங்க, மண்டபம் தெரியல இங்கே? ஆ தெரியும் நரேந்திரப்பா தம்பி அப்படின்னு சுப்புலட்சுமி அம்மா சொல்ல, நீங்கள் எல்லாத்தையும் ஐம்பது குடும்பத்தையும் அந்த மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், வேற எதுவும் இல்லை இல்லை வேற எதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து அங்கேருந்து கிளம்புறான். அவங்களும் டெம்போவில் ஏறி மண்டபத்துக்கு போகிறாங்க, அந்த ஐம்பது குடும்பத்தையும் சேர்த்தி. நரேந்திர மண்டபத்தில் சுப்புலட்சுமி அம்மா அவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். டீ காப்பி பன்னு மாத்து துணி எல்லாம் கொடுத்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு உதவியாக சகுந்தலை அவங்க அப்பா அம்மா சான்று எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களும் மண்டபத்தில் எல்லாருக்கும் வேக வேகமாக உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்க. அப்போ சகுந்தலை தேங்காய் பண்ணும் காப்பியும் எடுத்துக்கிட்டு நரேந்திரனை பார்க்க போய்கிட்டு இருக்கிறா. அப்போ என்ன தேங்காய் பண்ணும் காப்பியுமா அண்ணனுக்கா எடுத்துட்டு போற? அண்ணனுக்கு இதெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது, அவருக்கு ஒன்லி சிங்கிள் டீ மட்டும்தான். அவருக்கு ஆசை பண்ணு சாப்பிடணும்னு, ஆனால் உடம்புக்கு ஒத்துக்காது. ஆனால் எனக்கு தேங்காய் பண்ணு காப்பியெல்லாம் நல்லா ஒத்து போகும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது திரும்பி சகுந்தலை பார்க்க சான்ற, என்ன பார்க்குற? உங்கள் அப்பாவுக்கும் காப்பியும் தேங்காய் மண்ணு காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்து போகிறோம்ல, இது மாதிரி அதிசயங்களெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நிறையா பார்ப்ப, எந்த அளவுக்கு நம்மெல்லாம் ஒத்து போயிடுறோம் மனசால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ சகுந்தலை. சகுந்தலை திரும்பி நரேந்திரனை பார்க்க அப்போ அங்கிருந்து வேகமாக வந்தா ராஜம்மா. ராஜம்மா வந்து நரேந்திரனுக்கு டீயும் வறுக்கியும் கொடுக்கறத பார்த்துட்டு சகுந்தலை வியந்து நிற்க. அப்போ சான்று, அவங்க ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் நல்லா இருக்குல்ல? ம் அவங்க மனசுல என்ன இருக்கோ யாருக்கு தெரியும் சகுந்தலைங்க. சரி வாங்க, நம்ம அப்பா அங்க நமக்காக காத்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். இந்த தேங்காய் பண்ணு காப்பிய அவருக்கு கொடு, சந்தோஷமா குடிப்பாரு, வாங்க போலாம் சகுந்தலை அப்படின்னு கூப்பிட அவ நின்று நரேந்திரனையே பார்க்க நரேந்திரனை எல்லாரும் உபசரிச்சு கவனிச்சுக்கிட்டாங்க. அதான் அவரை பார்க்க எத்தனை அன்பு கூட்டம் இருக்குல்ல. மனுஷன் நாயா பேயா இப்படி தீயா மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு எப்படி போறாரு பார்த்தியா?
இந்த மாதிரி ஒரு மனுஷன் திரும்ப இந்த பூமிக்கு கிடைக்குமான்னு தெரியல. இருக்கிற வரலும் மக்களுக்கு நல்லது. சரி வா, நம்ம போவோம், அப்பா நமக்காக இருக்காரு அப்படின்னு சொல்லி சகுந்தலையை கூட்டிட்டு போக, சகுந்தலா நின்று திரும்பி திரும்பி நரேந்திரனை பார்த்துக்கிட்டே போக, சான்று சகுந்தலையை பார்த்து புன்னகையோட சிரிக்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் மூன்றில் நாம் கேட்போம். நன்றி.